அவங்க எந்த ஒரு நிபந்தனையும் இல்லாமல், அப்படின்னா ஒரு சாதாரண மன்சூர் அலிகான் கூட நிபந்தனை போடுகிறார். ஆஹ் ஒரு ஒரு மிகப்பெரிய ஒரு இயக்கமா வளர்ந்துட்டு இருந்துச்சு அம்மா மக்கள் முன்னேற்ற கழகம். ஏன்னா ஆஹ் ஒரு காலகட்டத்துல வந்து மத்திய அரசோடு அதை ம மத்தியில் ஆளக்கூடிய பாஜக பயங்கர அச்சுறுத்தல், இந்த இயக்கத்தை உடைத்து சின்ன பண்ணமாக்கி முழுக்க முழுக்க பாஜகவை வளர்க்க வேண்டும். அம்மா இறப்புக்கு பிறகு மிகப்பெரிய ஒரு வாய்ப்பு கிடைத்து விட்டது, சின்னம்மா அவர்கள் சிறை செல்கிறார்கள், இந்த சமயத்தை பயன்படுத்த வேண்டும் என்று பாஜக முழுக்க முழுக்க களமாடியது. அவர்கள், எடப்பாடி பழனிசாமி அவர்கள் அந்த நேரத்துல அந்த நேரத்துல தைரியமாக நின்று திரு டிடிவி தினகரன் அவர்கள் பாஜகவை எதிர்த்து நின்று அரசியல் செய்தார். அவர்கள் சிறையில் பிடித்து போட்ட பிறகு கூட, சிறை மீண்டு வெளிவந்ததும் கூட, இன்னும் இருபத்தி நாலு வருஷம் என்ன சிறையில வச்சா கூட கண்டிப்பா இருபத்தி நாலு வருஷம் கழிச்சு கூட வந்து நான் பாஜக எதிர்ப்பு அரசு தான் பண்ணுவேன், நான் அடிபணிஞ்சு போக மாட்டேன்னு சொல்ல போயிட்டா அவர் பின்னாடி லட்சக்கணக்கான அஹ் இஸ்லாமியர்களும் கிறிஸ்தவர்களும் பொதுவா ஜாதி மத பேதமற்று அனைவரும் இருந்தாங்க. அது அவர் எங்க போனாலும் அவருக்கு ஒரு வரவேற்பு இருந்துச்சு. அப்படி இருக்கும் பொழுது திடீரென்று அவரு அவர்கிட்ட இருக்கக்கூடிய நிர்வாகி, அந்த மேல்மட்ட நிர்வாகிகளை கண்டு கண்டு போக பா பார்த்துட்டோம். அப்ப என் என்ன காரணம்? அவருடைய நிர்வாகத்திறன் இல்லையா, இல்லை என்ன விஷயம் நம்மளுக்கு தெரிய வரல. ஏன்னா அவங்க கட்சியை நான் வெளியே வந்துட்டேன் கொஞ்ச காலகட்டத்துல. அந்த ஆர்கே நகர் வெற்றிக்கு பிறகு அவருடைய ஆஹ் போக்கு சரியில்லைன்னா நான் வெளியே வந்துட்டேன். என்னதாங்க நடக்குதுன்ற போது நம்ம அதை ஒத்து கவனிச்சு பார்க்கிறோம். நிர்வாகத்திறன் தான் சரியில்லாம போயிட்டு இருக்கோம் அப்படின்னு நம்ம யோசிக்கிறோம். ஆஹ் அத அத இதெல்லாம் ஏன் ஏன் இப்படி எல்லாம் போறாங்கன்றதை அதை ஒத்து கவனிச்சு அவர் கட்சியை இன்னும் வலுப்படுத்திருக்கலாம். ஆனா எல்லாத்தையும் இழந்துட்டு போறவன் போய்க்க போறவன் போய்க்கன்னு சொல்லிட்டு இன்னைக்கு நீங்க அரசியல் கட்சி ஆரம்பிச்சதே வந்து இந்த அதிமுகவை மீட்டெடுப்போம், பிஜேபியினால் சின்னாபின்னமாக்கப்பட்ட இந்த அதிமுகவை மறுபடியும் ஒருங்கிணைத்து மீட்டெடுப்போம் என்றுதான் உங்களுடைய கொள்கையே. அதுதான் வேற கொள்கை, அதிமுக கொள்கை தான் கட்சியை ஜனநாயக முறைப்படி மீட்டெடுப்போம். நீங்க பிஜேபியில போய் எந்த நிபந்தனையும் இல்லாம நான் கூட்டணி வைக்கிறேன் அப்படின்னா நீங்க அந்த கட்சியில இணைஞ்சதுக்கு சமம் தான். சகோதரி நீங்க சொன்னது மாதிரிதான் இணைஞ்சதுக்கு சமம் தான். அதனால அவருக்கு பின்னாடி இருக்கக்கூடிய இஸ்லாமிய ஆதரவாளர்கள், கிறிஸ்தவ ஆதரவாளர்கள் ரொம்ப மோசமான மனநிலையில் இருக்கிறாங்க. தொண்டர்களும் மனநிலை மோசமா இருக்கிறாங்க. இது என்ன, இது எதனால இவர் பிஜேபி கிட்ட போனார்? ஏன் நான் அவங்க என்ன அவங்க என்ன கோரிக்கை வைக்கிறாங்க அப்படின்னா, மூன்று தேர்தலை சந்தித்திருக்கிறார் நாம் தமிழர் இயக்கத்தினுடைய ஒருங்கிணைப்பாளர் சீமான் அவர்கள். அவருக்கு ஏன் கூட்டணி, மன்சூர் அலிகான் கூட்டணி பேச்சுவார்த்தை நடத்தும் போது ஒரு இயக்கத்தை கட்டமைத்த கட்டமைத்து தொகுதி வாரியாக பதினெட்டாயிரம் இருபதாயிரம் வாக்குகளை வாங்கக்கூடிய நாம் தமிழர் சீமான் ஏன் யாரிடம் கூட்டணி வைக்கல? தன்னை நிரூபித்துக் கொண்டிருக்கிறார்கள். ஏன் தினகரன் அதை காட்டிலும் பெரிய இயக்கமாக காமிச்சவர் தானே. ஆர்கே நகர்ல திமுக டெபாசிட் போச்சு, பிஜேபி நோட்டாவுக்கு பின்னாடி போச்சு. அன்னைக்கு அதிகாரத்தில் இருந்த எடப்பாடி குரூப் பின்னாடி போயிடுச்சு இல்லையா? அப்படி மக்கள் உங்களை ஆதரிச்சாங்களா? எதனால ஆதரிச்சாங்க? உங்களுடைய அந்த அந்த மதவாத சக்தி எதிர்க்க எதிர்க்கிறதுனாலதான். மதவாத சக்தி எதிர்த்தீங்க, ஊழல் ஊழல் ஊழலுக்கு எதிராக நீங்க நின்றீங்க. இப்ப என்ன காரணத்துக்காக பிஜேபி என்ன சாதனை பண்ணிருச்சு, என்னதான் வந்து தமிழர்களுக்கு என்ன சாதனை பண்ணிருச்சு, எதனால இப்ப போறீங்க, என்ன பயம் உங்களுக்கு? இதுதான் வந்து மக்கள் மனசுல மிகப்பெரிய ஒரு கேள்வி எழுப்பிட்டு. என்ன பிஜேபி இந்த ஒரு மிகப்பெரிய ஒரு இயக்கமான அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை வந்து உடைச்சு சின்ன வண்ணமாக்கி அதுல இருந்த முன்னாள் அமைச்சர்கள் கட்சியில சேர்த்து, தொண்டர்கள் எல்லாம் வலுக்கட்டாயமா கட்சியில சேர்த்து, எங்க போனாலும் அவங்க அந்த அதிமுக இருக்கக்கூடிய மனம் குழம்பி போய் இருக்கவங்கள புறாத்தி ஒண்ணு சேர்த்து இப்போ அவங்க ஒரு லெவலுக்கு வந்துட்டாங்க. இப்ப என்ன நினைக்கிறாங்க, அதிமுகவுல முக்கிய புள்ளிகளை சேர்க்கணுமே, அப்ப என்ன வழி? ஓபிஎஸ் உள்ள வந்துட்டாரு, அவர் எப்பயும் உள்ள வருவார். இப்ப தினகரனை உள்ள கொண்டு வந்துட்டாங்க. இனி யாரு? எடப்பாடி பழனிசாமி. எடப்பாடி பழனிசாமி என்ன பண்ண போறாரு? இவங்களை வச்சு நீங்க அதிமுக ஓட்ட சின்ன பண்ணமாக்கி தாமரை சின்னத்துக்கு வாங்க போறீங்க. அவர் என்ன பண்ண போறாரு? எனக்கு மரியாதை இருக்கு அப்படின்னு ரெட்டலை சின்னத்துல அவர் போட போறாரு. தொண்டர்கள் குழம்பி போயிருக்காங்க. ஆக மொத்தத்துல என்ன தெரியுதுன்னா, ஆரம்ப கட்டத்தில் இருந்தே அண்ணன் டிடிவி தினகரனுடைய சுயநலம், அண்ணன் ஓபிஎஸ் சுயநலம் தான் இந்த இயக்கம் இந்த நிலைக்கு ஆக காரணம் என்பதுதான் எங்களை போன்ற கடக்கோடி தொண்டர்களுடைய அந்த எண்ணோட்டமாக இருக்கிறது. இதுதான் உண்மைன்னு சொல்றேன் சகோதரி.
சார், நீங்க இப்போ ஏற்கனவே சொன்ன மாதிரி இப்போ டிடிவி தினகரன் அவர்கள் பாஜகவுடன் கூட்டணி வச்சுக்கிட்டாரு. இப்போ அமமுகவின் நிலைமை என்னவாக இருக்கும்? இதே டிடிவி தினகரன் அதிமுக பாஜகவுடன் கூட்டணி வைக்கும் போது இது வந்து தற்கொலைக்கு சமம்னு ஏற்கனவே வந்து பல பேட்டிகள்ல வந்து அவர் விமர்சிச்சதை நம்ம பார்த்திருக்கோம். இப்போ இவருடைய இந்த திடீர் மாற்றத்துக்கு என்ன காரணம் சார்?
ஆமா, அது என்ன மிரட்டலோ என்ன நம்மளுக்கு தெரியல சகோதரி. ஆனா அதுதான் சொல்ல வரேன், ஒரு காலகட்டத்துல அஹ் தேமுதிகவுடைய தலைவர் விஜயகாந்த் அவர்கள் ஒரு கூட்டணி வைப்பதற்கு சேலத்தில் மிக பிரமாண்டமான ஒரு மாநாடு நடத்தி, அவர் சிறிய கட்சி தான் ஆரம்பித்து ஒரே ஒரு எம்எல்ஏ தான் ஜெயிச்சார். எப்படி டிடிவி தினகரன் சுயேட்சையில் ஜெயிச்சாரோ அதே மாதிரி அவரும் ஒரு ஒரு எம்எல்ஏ ஜெயிச்சுட்டு ஒரு குறிப்பிட்ட வாக்கு சதவீதத்தை காமிச்சாரு. காமிச்சிட்டு தொண்டர்களுடைய முடிவை கேட்டுத்தான் நான் எந்த கூட்டணியும் வைப்பேன் அப்படின்னு ஒரு மிகப்பெரிய ஒரு மாநாடு நடத்தி அந்த மாநாட்டுல தொண்டர்களை குரலை எழுப்ப சொல்லி அது ஒரு முடிவுக்கு வந்துதான் அதிமுக ஒரு கூட்டணி வைத்தார். ஏன் அப்படியெல்லாம் வந்து உங்களை நம்பியிருக்கக்கூடிய தொண்டர்களுடைய எந்த ஒரு முடிவும் கேட்காம உங்களுக்கு உங்களுக்கு என்ன பிரச்சனையோ, ஏன்னா ஏழு வருஷம் உங்க பின்னாடி நடக்கிறாங்களே தொண்டர்கள், நிர்வாகிகள் செலவழிச்சு, அவங்க கிட்ட ஒரு ஆலோசனோட பண்ணலன்னு நிறைய நிர்வாகிகள் என்கிட்ட பேசுறாங்க. நிறைய தொண்டர்கள் வந்து பேச முடியாட்டி கூட முகநூல் பதிவுகளை போடுறாங்க. அப்படின்ற போது தினகரனுக்கு என்னதான் நெருக்கடியோன்னு நம்மளுக்கு தெரியல சகோதரி.